ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் வந்து நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெங்காய குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்குங்க, எப்படி செய்யலான்றதை பார்க்கலாமா? பேன் வந்து காஞ்சிடுச்சுங்க. ஸோ வெங்காய குழம்புக்கு பார்த்தீங்கன்னா நம்ம நல்லெண்ணெயில் செஞ்சாதாங்க நல்லாயிருக்கும். நான் வந்து இதயம் நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நான் ஸ்பூனில் ஊற்றலைங்க, நமக்கு கைப்பக்குவம் தெரியும்ல, அந்த மாதிரி நான் ஊற்றிருக்கேன். ஸோ கொஞ்சம் இந்த குழம்புக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஆயில் கூடுதலாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ ஆயில் காஞ்சிடுச்சுங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கடுகு சேர்த்துக்கிறோம், தேவையான அளவு. கடுகு வெடிக்கும், மூடி போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சிடுச்சுங்க. இப்போது வெந்தயம் சேர்த்துக்கலாம், தேவையான அளவு. வெந்தயம் சேர்த்ததும் நான் 1/4 கிலோ வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க. 4-5 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு 3 வரமிளகாய், கறி லீஃப், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் வந்து நல்லா வதங்கணுங்க. வதங்கட்டும், பார்க்கலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிடுச்சுங்க. ஸோ இந்த அளவுக்கு வந்து வதங்கணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா பெருங்காயம், நான் வந்து 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 குட்டி சைஸ் தக்காளி வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம்.
ஸோ வந்து பச்சை வாசனை போகணும். இதுக்கு மசாலா பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள், இது ரொம்ப காரமாக இருக்குங்க, தனி மிளகாய்த்தூள். 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள், இது வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இது மசாலா வந்து அவ்வளோதான். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது இப்படியே இருக்கட்டுங்க. அப்படியே அந்த எண்ணெய் பிரிஞ்சு வரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம புளித்தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 1 மினிட் அப்படியே விட்டோம்னா ஆயிலெலாம் பார்த்திங்கன்னா அப்படியே பிரிஞ்சு வந்துடுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு வந்து புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கேன். ஸோ சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து ஆயிலே குக் ஆகிடுச்சுங்க. ஸோ மசாலாவும் பார்த்திங்கன்னா நம்ம நல்லா வந்து ஆயிலேயே வதக்கியாச்சு. நமக்கு வந்து அந்த புளி வந்து பச்சை வாசனை போகணும், ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்தாச்சுங்க. இப்போது கலந்து விட்டு உப்பு வந்து செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உப்பு கரெக்டாக இருக்குங்க. நான் வந்து இதில் எக்ஸ்ட்ரா தண்ணி வந்து சேர்க்கலைங்க. ஏன்னா 3 பேர் அளவு தானா, ஸோ அதனால் நான் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கலை. நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் எத்தனை நபரோ அவங்களுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ என்ன பண்ணுறோன்னா ஒரு மூடி போட்டுக்கலாங்க. ஸோ இது நல்லா வந்து கொதி வரட்டும், பார்க்கலாம். குழம்பு வந்து மூடி போட்டிருந்தோம் இல்லையா, திறந்து பார்த்துக்கலாம். ஸோ நல்லா வந்து கொதி வருது. நம்ம மூடி போட்டோம் அப்படின்னா இடையில இடையில திறந்து பார்த்துக்கணும். இப்படி வந்து குழம்ப வந்து கலந்து விட்டுக்கணும்.
இன்னும் கொஞ்சம் கூட குழம்பு கொதியணுங்க. கொதியட்டும், பார்க்கலாம். குழம்பு பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துடுச்சுங்க. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோன்னா, நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன் சின்னதாக. ஸோ உங்களுக்கு வந்து வெல்லம் போட்டால் பிடிக்கும் அப்படின்னாக்கா வெல்லம் சேர்த்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க, அவ்வளோதான். ஸோ இந்த வெங்காய குழம்பு பார்த்திங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு வந்து அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்கும். பழைய சாதம் சாப்பிட்றோம் இல்லையா, அதுக்கெலாம் இந்த குழம்பு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ நீங்களும் வந்து இந்த குழம்பு வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கூட்டு, பொரியல், அவியல், பப்படம், ஸோ எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாமல் ஷேர் பண்ணி விடுங்க. நான் ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கிறேன், சாரி ஆஃப் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.